namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து செய்தியை வெளியிட்டுக்கிட்டு வர்றோம். அதில் விமர்சனங்களில் வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்கள் வந்து இது மாதிரி புனைப்பான செய்திகளை வெளியிடுறீர்கள், தவறான செய்திகளை வெளியிடுறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் தவறான செய்திகளை வெளியிட்டேனா வெளியிடவில்லையா என்று அதில் வாசகங்களில் மற்ற நடுநிலையானவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களும் அதில் இருக்குது, அதையும் பாருங்கள். அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமை சரியான தலைமையா இல்லையா, ஆம் எனில் ஏற்போர் என்க இல்லை என்க அப்படிங்கிற மாதிரி சட்டசபையில் கையை தூக்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம கையை தூக்க சொல்ல முடியாது. என் கண் முன்னாடியா இருக்கீங்க எல்லாரும் கையை தூக்க சொல்கிறதுக்கு? ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னா இங்கு எல்லோரும் ஒன்றுபட வேண்டும். அதாவது அம்மையார் சசிகலா அவர்களும் நடராஜன் அவர்களும் ஜானகி அவர்களும் இணைந்து பேசி தான் அந்த கட்சியை ஒருங்கிணைத்தாங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இறப்புக்கு பின்னர். ஆனால் புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவருடைய இறப்புக்கு பின்னர் இந்த கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் இல்லாமல் போயிருச்சு. பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற ஒரு நபர் ஓபிஎஸ் கிட்ட போய் சேர்ந்தது மகா முட்டாள்தனம் என்னை பொறுத்தவரையிலும். அரசியலில் ஒரு மூத்தவர், அவர் பல இடங்களில் நரி மாதிரி குரங்கு மாதிரி அங்கங்கே வேறு வேறு கட்சிக்கு அமமுக, பாமக வந்தார், அதிமுக வந்தார், தேமுதிகவுக்கு போனார், இப்படி பல கட்சிகளுக்கு போயிட்டு வந்தாலும் கூட அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி தான், மாற்று கருத்தே இல்லை. அந்த மூத்த அரசியல்வாதி அம்மையார் சசிகலா போல எந்த பக்கமும் சாயாமல் எல்லோரையும் ஒருங்கிணைத்து பயணிக்கணுங்கிற மாதிரி போயிருக்கணும். அந்த வழியை அவர் கையில் எடுக்கலை. அவர் ஓபிஎஸ் பின்னாடி பட்டார். ஓபிஎஸ் சுய சிந்தனையோட, சுயசரிதையோட, தனித்தன்மையோட, தனி ராஜ்யத்தோட அவர் வந்து பயணிச்சாரானா கிடையாது. முழுக்க முழுக்க இன்று வரை அவர் வந்து குருமூர்த்தியோட மூளைச்சலவை மூளையாக தான் அவர் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அதனால தான் அவருக்கு ஆதரவாக நம்மளால் செய்தி வெளியிட முடியலை. என்ன நீங்கள் நம்ம இதாக இருந்துக்கிட்டு நீங்கள் செய்தி அதெல்லாம் கிடையாது. ஓ பன்னீர்செல்வம் தலைமை பண்புக்கு அதிகாரமுள்ள பதவிக்கு தகுதியானவரானால் எம்மை பொறுத்த மட்டும் அவர் வந்து அவருக்கு பின்புலமாக இருந்து வேற ஒருத்தவங்க இயக்கலாமே தவிர அவர் தனிப்பட்ட முறையில் தலைமையாக இருந்து இயங்குவதற்கான சாத்தியக்கூறுகளே அல்ல. தர்மயுத்தம் நடத்திய காலகட்டத்தில் எப்படி ttvdhinakaran வந்து தனி கட்சி தொடங்கினாரோ, அது தர்மயுத்தம் நடங்கிற காலகட்டத்தில் அவர் தனி கட்சி தொடங்கி இருந்தார்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வந்திருப்பார். ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தது, வந்தது, எல்லோருமே வந்தாங்க. திருச்சியில் பரஞ்சோதிலேருந்து எல்லாருமே போனாங்க. மறுபடியும் இபிஎஸ் பக்கம் வந்தாங்க, பதவி வாங்கினாங்க. இன்னைக்கு இபிஎஸ்க்கு துரோகம் பண்ணுறாங்க. பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் தொடங்கின காலகட்டத்திலே அவர் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கியிருந்தாருன்னா அவர் அடிச்சுக்கிறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. ஆனால் இவர் போய் குருமூர்த்தி பேச்சை கேட்டுக்கொண்டு இபிஎஸோட இணைஞ்சார், துணை முதலமைச்சர் பதவி வாங்கினார். பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறத நம்ம விவரித்து சொல்ல விரும்பல, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கட்சியினுடைய ஆளுமையான தலைமை பதவிக்கு இன்று இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தகுதியானவரானா கண்டிப்பாக தகுதி இல்லை.
எப்படி தகுதி இல்லை? கட்சியை காப்பாற்றி வச்சிருக்காரு. ஆமாம், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அங்கே இருக்கக்கூடிய பணம் வைரம் எல்லாமே சேர்த்து வச்சதில் அங்கங்கே தூக்கி போட்டு எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கி சரி பண்ணி வச்சிருக்காரு. இதை நம்ம செய்தியாக வெளியிட்டோம்னா உன்னை பார்க்குறேன், எடுக்கிறேன், உன் மேலே சட்டப்படி பாய்வோம். இதே அதிமுக ஆட்சியில் தான் என்னை பொய் கேஸ் போட்டு தூக்கி உள்ளே வச்சிங்க. இன்னுமா நீங்கள் திருந்தலை? இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனை நடக்கும்போது டுமில் டுமில்னு சுட்டு கொன்னாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி நான் டிவியில் பார்த்தேன், அதில் தான் எனக்கு தெரியும்னாரு. ஒரு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய பதிலாது. பாலியல் ரீதியான வழக்கு, பொள்ளாச்சி வழக்கில் எத்தனை பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்தீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். அதுபோல் பல அமைச்சர்களுடைய மகன்கள் சில பெண்களை நான் காதலிக்கிறேன் என்று சொல்லி பாலியல் ரீதியாக அவர்களை வந்து சில வேலைகள் எல்லாம் செய்து கைவிட்டு விட்டார்கள். அதெல்லாம் வெளியில் தெரியலை. சில அமைச்சர்கள், அது எந்த அமைச்சர்கள்னு நான் இன்னும் வேறு வேறு காலகட்டங்களில் செய்தி வெளியிடுவேன். மீண்டும் இன்னொரு முறை அதிமுக மூணாவது முறை ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா பல அமைச்சர்களுடைய மகன்கள் இங்கே வந்து காம களியாட்டத்தை நடத்தியிருப்பார்கள். அந்த அளவுக்கு கொடூரமான நிலைமையில் ஆணவத்தின் உச்சத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. பல பத்திரிகையாளர்கள் மீது பொய் வழக்குகளையும் போட்டு உள்ளே தள்ளியது. அதாவது ஆட்டுக்கு வாழை அளந்து வைப்பான் ஆண்டவன் சொல்லுவாங்க. அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அதுக்கு காரணம் யாரு? எம்.என். நடராஜன் அவர்களும் அம்மையார் சசிகலா அவர்களும் தான். ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு ஆதரவாகவே செய்தி போடுறீங்க, அவங்க வந்து அரசியல் நிலைப்பாடுகளை சரியாக எடுக்கலையே. ஆமாம், எடுக்கலை தான். அவர்களும் கையை விட்டு காசு செலவு பண்ணணும். தனக்காக யார் உழைக்கிறாங்க? கோயம்புத்தூரில் வெங்கடாச்சலம் உழைக்கிறாரா? நம்பியப்பன் உழைக்கிறாரா? நம்பி உழைக்கிறாரா? திருநெல்வேலியில் ஒரு கவிஞர் வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருப்பார். அவங்களுக்கு ஏதாவது அம்மையார் சசிகலா அவர்கள் செஞ்சுருக்காங்க. கார்த்திக் வினோத் இவங்க மட்டும்தான் ஏமாற்றி பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இங்கேருந்து தூது செல்லக்கூடிய பெண்மணி எல்லாம் இருக்காங்க அம்மையார் சசிகலா கிட்ட. இந்த விஷயத்தெல்லாம் நம்ம சொல்ல போனால் அம்மையார் சசிகலா தரப்புலேருந்து நம்மள்கிட்ட பொங்குவாங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், யாரை வச்சும் நான் கஞ்சி குடிக்க போகிறதில்ல. எனக்குன்னு விவசாய நிலம் போக்குவரத்து, நான் அதை வச்சு தான் நான் பார்த்துக்குவேன். அது அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எவருக்கும் நம்ம அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு தேவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் அதிகாரத்துக்கு வரணும். அது யார் வரணுமோ நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஆனால் ஆளும் அதிகாரத்துக்கு வரணும்னா தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்கள் சரியானவர்களாக, ஆளுமை உள்ளவராக, இராணுவ கட்டுக்கோப்போடு இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய தகுதியும் வல்லமையும் வலிமையும் படைத்தவர்களாக இருக்கணும். அந்த வலிமையும் வல்லமையும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்குமே. ஆனால் என்னை வந்து மிரட்டுறீங்களா, அதிமுக காரவங்க மிரட்டுறீங்களா, திமுகவில் கே நேருகிட்ட பணம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி அதிமுக காரவங்களை செய்தி போட்டோம்னா கே நேரு சம்பந்தப்பட்டவர்கள் வந்து எங்களை எப்படி செய்தி போடலாம்னு மிரட்டுறதுக்கு பதிலாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எப்படி எங்கள் நேருவை பற்றி செய்தி போடலாங்கிற லெவலுக்கு கே நேரு அவர்களுக்கு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு ஆதரவாக மிரட்டக்கூடிய லெவலெல்லாம் இருக்குறீங்க. அதாவது வாங்கின காசுக்கு மேலே கூவுறாண்டாங்க கொய்யால அப்படிங்கிற மாதிரி என்னகிட்ட இந்த மிரட்டி மீன் பிடிக்கிற வேலை ஒருபோதும் நடக்காது. இப்போவும் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100க்கு 90% நிர்வாகிகள் விலை போய்விட்டார்கள்.
அந்த 90% பேர் நிர்வாகிகளை ஒரு 10% பேரை கூட எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கவோ பதவியை விட்டு அகற்றவோ துணிச்சலும் தெம்பும் திராணியும் இல்லை என்று சொன்னால் அந்த பதவியில் நீங்கள் எதுக்குறீங்க? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் விசுவாசமாக இருந்த நீங்கள் இப்பொழுது விசுவாசமாக இல்லை. யார் சொல்றது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். ஆமாம், நாங்களும் அதை தான் சொல்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் இந்த கட்சிக்கு விசுவாசமாக, இந்த கட்சியினுடைய விசுவாசியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் இருந்தீங்க. நெடுஞ்சாலைத்துறை, பொதுப்பணித்துறையில் ஊழல் முறைகேடு, கமிஷன் போக்குவரத்து, எல்லா ஆட்சி வந்தாலும் அது நடக்கிறதாங்க, அதில் மாற்றுக்கிறதே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை மட்டும் நம்ம ஊழல்வாதின்னு சொல்ல, எல்லாருமே ஊழல் பண்ணுறவங்க தான். அரசியலில் இங்கே யோக்கியமான ஆள் யாரும் இருக்கவும் முடியாது, மிளகா தடவிட்டு போயிடுவானோ. ஆனால் நீங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தீங்களா இல்லையா? தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம்னு தானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினாங்க. அப்படிப்பட்ட தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியோட நீங்கள் எதற்காக சபரீசனும் உங்களுடைய மகனும் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கிறது? அப்படி ரகசிய உடன்பாடு என்ன வைத்திருக்கிறீர்கள்? கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தப்பித்துக் கொள்வதற்காக நீங்கள் வைத்துள்ள ரகசிய உடன்பாடு என்பது, நீங்கள் மேலே உடன்பாடு வச்சிருக்கீங்க, கீழே உள்ளவங்க கீழே அமைச்சர்களோட உடன்பாடு வச்சிருக்காங்க, அதான வித்தியாசம். இதனால தான் சொல்றோம், தலைமை மாறணும். இல்லை என்றால் நீங்கள் ஒரு 20% பேர், 10% பேர் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு விலை போனவர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியில், பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் 6க்கும் மேற்பட்ட ஒன்றிய செயலாளர்கள் கே நேருவிடம் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரிடம் 15 லட்சம் 20 லட்சம் கையூட்டு வாங்கி கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தியை வெளியிட்டோம். கூப்பிட்டு இதுவரையிலும் கண்டிக்கணும்னா நான் மட்டும் செய்தி போட்டதை வச்சு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதில்ல. பல பேர் உங்களுக்கு புகார் மனு அனுப்பியிருப்பாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி, அதை எடப்பாடி பழனிசாமி தொடங்கல, ஓ பன்னீர்செல்வம் தொடங்கல, அம்மையார் சசிகலா அவர்கள் தொடங்கல. தொடங்கினது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய ஆன்மா உங்களை எல்லாம் சும்மா விடுமா? யோசனை பண்ணி பாருங்க. விலை போகக்கூடிய நிர்வாகிகளை நீங்கள் தண்டித்து விட்டு வேறொரு நிர்வாகிகளுக்கு நீங்கள் பொறுப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஆளுமையுள்ள தலைவரா இல்லையா என்பதை நேயர்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நான் செய்தி போடுறதுனால அப்படியே வந்து பொங்குறீங்களே, பொங்குறீங்க, ரைட்டு. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜக காரன் அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தலைமையோ அவருடைய குடும்பத்தாரோ அல்ல. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையாக வர வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் ஒளிந்து போக வேண்டும் என்பதை தவிர ஒரு ஆட்சி என்பது ஒரு 5 ஆண்டு தான் இருக்கணும், 10 ஆண்டு வர்றதே மிகப்பெரிய தவறு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்தாங்க, யாருக்காண்டி கொண்டு வந்தாங்க? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்காண்டி கொண்டு வந்தாங்க. இனி அப்படி சாத்தியமா? சாத்தியம் இல்லை. ஆட்சி மாறும், 2026 மாறும். அப்போ இந்த 2026 மாறணும்னா அம்மையார் சசிகலா வந்து இப்போ வந்து உறுப்பினர் பதவி மாதிரி ஒன்று வெளியிடுறாங்க. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லி ஒன்று தொடங்கி அதில் தோற்று போயிட்டார். அவரெல்லாம் சாத்தியமே கிடையாது, வெற்றி பெற முடியாது. பணம் செலவு பண்ணணும். அம்மையார் சசிகலா அவர்களும் நீங்கள் உறுப்பினர் படிவம் அனுப்புறீங்க, அந்த உறுப்பினர் படிவத்தை எடுத்து டவுன்லோடு பண்ணி அதை எடுத்து செலவு பண்ணி அனுப்புறது எத்தனை பேர்? இங்கே வந்து நீங்கள் ஓட்டுக்கு 5வது வார்டில் பணம் வந்துருச்சு, 6வது வார்டுக்கு பணம் வரலன்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறையிலேயோ நபார்டு வார்டு தொழிற்சாலையிலையோ, அதாவது எந்த தேசிய நெடுஞ்சாலை சென்னை டு திருச்சி நெடுஞ்சாலைத்துறையில் கூட போய் உட்காந்து போராட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள் மனநலமை வந்துருச்சு. ஏன் 5வது வார்டுக்கு வந்துருச்சு, அந்த கட்சிக்காரன் எடுத்துக்கிட்டான், 6வது வார்டுக்கு வரல, அப்போ 6வது வார்டில் இருக்கக்கூடிய வட்டச் செயலாளர் எடுத்து தின்னுட்டானோ, அப்போ எனக்கு பணம் வரலையோ அப்படிங்கிற அளவுக்கு ரோட்டில் போய் உட்காந்து போராட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு குறுகிய மனப்பான்மைக்குள்ளே கொஞ்சம் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை தகவல். இந்த மக்களுக்காக வேண்டி உழைக்கணும்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு நல்லதா கெட்டதாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் இந்த நாட்டு மக்களுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் செய்யக்கூடிய அனைத்து ஊழல் முறைகேடுகளையும் எடுத்து சுட்டி காட்ட வேண்டிய எதிர்கட்சி எடுத்து சுட்டி காட்டாமல் அமைதியாக இருந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் 2% கமிஷன் பெறுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கும் வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகாது. அம்மையார் சார், அதாவது ஓ பன்னீர்செல்வம் அதிமுக மீட்பு குழுன்னு தொடங்கினார், 10 பைசா எடுத்து செலவு பண்ணல. ராமநாதபுரத்தில் பெரிய அளவுக்கு செலவு பண்ணாருன்னா வேற வழி இல்லை, இதில் அவர் ஜெயிச்சாதான் அவருக்கு அரசியல் எதிர்காலங்கிற லெவலில். அதுவும் 3 மணிக்கு மேலே தேவேந்திர குடியிருப்பு பகுதியில் போய் அருவாளால் வெட்டி அவர்கள் வந்து ஓட்டு போடுங்க, ஏன் ஓட்டு போடலங்கிற மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் உறுப்பினர் படிவம் விட்டுருக்காங்க, நெட்டில் விட்டுருக்காங்க. அம்மையார் சசிகலா அவர்களுக்காக வேண்டி உழைத்தவர்கள் எத்தனை பேர் இதுவரையிலும் நிர்கதியாக இருக்காங்க? கேட்டால் எங்களுக்காக வேண்டி யார் குரல் கொடுக்க சொன்னா, நாங்கள் பேச சொன்னோமா, நாங்கள் வர சொன்னோமா அப்படிங்கிற லெவலுக்கு இந்த மன்னார்குடி கும்பல் பேசுகிறாங்க. மாற்றுக்கிறது இல்லை. நம்ம ஏன் விமர்சனமாக வைக்கிறோம்னா, நான் அடிப்படையாக ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், ஒரு நபருக்கே தொடர்ந்து ஆதரவாக பேசி கொண்டிருக்கணும்னு நமக்கு ஒன்றும் எழுதி அக்ரிமெண்ட் போடலை. நான் எந்த ஒரு செய்தியும் அவங்களுக்கு ஆதரவாகவே நான் செய்தியை வெளியிடுவேன். அதே நேரத்தில் தவறுனாலும் சுட்டி காட்டுவேன். அம்மையார் சசிகலா அவர்களே அதிகாரத்துக்குள்ளே வந்தாலும் மற்ற அவர்களுடைய குடும்பத்தார்கள் அதிகாரம் செலுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பெரிய அளவுக்கு ஒரு பெரிய ராஜ்யம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்கள பற்றியும் செய்தியை வெளியிடுவேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். நம்ம எது எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பார்த்தாலும் ஒரு குடும்ப கட்சி அல்லாது, பாஜகவுக்கு எப்படி RSS என்ற ஒரு சித்தாந்தம் பின்னால் இருந்து இயக்கிறதோ அதுபோல தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பெரிய சித்தாந்தத்தோடு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் தொடங்கப்பட்டது. அந்த கட்சி இன்றைக்கு வலுவிழந்து போய் நிற்கிறது. எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. பாஜக கிட்ட சில விஷயங்களில் மாட்டிக்கிட்டாரு. திமுக கிட்டையும் ரகசிய உடன்பாடு, பாஜக கிட்டையும் ரகசிய உடன்பாடு. அப்ப திமுகவை எதிர்த்து வலிமையாக வல்லமையாக ஆளுமையோடு இராணுவ கட்டுக்கோப்போடு திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய துணிச்சல் அது அம்மையார் சசிகலாட்ட தான் இருக்கு.
அவங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அம்மையார் சசிகலா அவர்கள் கொஞ்சம் காசு எடுத்து செலவு பண்ணணும். யாராவது போய் அம்மா இது மாதிரி கொஞ்சம் பணத்தை எடுத்து செலவு பண்ணலாமா, ஒரு 10 மாவட்ட செயலரோ ஒரு 100 பொதுக்குழு உறுப்பினரோ கொடுத்து இது பண்ணலாமேன்னு ஒருத்தர் ஆலோசனை சொன்னால் போதும், அவங்கள அடுத்த முறை சந்திக்கவே விட மாட்டாங்க. அவங்க சந்திக்காமல் விடுறாங்களே, இங்கே வினோத்து கார்த்திக்லாம் வந்து நெருங்கவே விட மாட்டாங்க. இன்னும் பல பேர் வந்து அம்மையார் சசிகலா அவர்களை பற்றி செய்தி போட்டோம்னா இன்றைக்கி செய்தி கூட நம்ம சேனலில் போக மாட்டேங்குது, அதிகமாக போக மாட்டேங்குதுன்னா அது காரணம் என்னென்னா, அம்மையார் சசிகலாவோட விசுவாசிகள் நிறைய பேர் மாதம் மாதம் வேலை பார்த்துட்டு அந்த பணத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் அம்மையார் சசிகலாவை போய் சந்திச்சு அங்கே ஒழுங்காக சாப்பிடுன்னு கூட அங்கே சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அவங்களுக்கான கை செலவுக்கோ பணமோ எதுவுமே கொடுக்குறது இவங்க அதாவது கோயம்புத்தூர்லேருந்து வெங்கடாச்சலம், இன்னும் திருநெல்வேலி போன்ற பல்வேறு பகுதிகளிலேருந்து நம்மள்கிட்ட பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எங்களுடைய கை காசை செலவு பண்ணிட்டு தாங்க அம்மையார் சசிகலாவை நாங்கள் பார்க்க போகிறோம், சின்னம்மாவை பார்க்க போகிறோம்னு அவங்க சொல்கிறாங்க. நான் பத்திரிகையாளர் சின்னம்மான்னு சொல்லக்கூடாது. அம்மையார் சசிகலாவை சந்திக்க போகிறாங்க. சந்திக்க போகும்போது அங்கே அம்மையார் சசிகலாட்ட ஒரு நிமிடம் கூட பேச வர்றதில்ல. பிடிச்சி பிடிச்சி வினோத்தை காளித்து வினோத்து கார்த்திக் இவங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி படக்கு படக்குன்னு இழுத்துறது. என்ன கிட்டத்தட்ட நெருங்க கூட விடுறதில்லை. அப்படியான ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வளையத்தை போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வளையத்தை போட்டுக்கலங்க, இந்த அம்மையார் சசிகலா அவர்களுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய பல ஆயிரம் பேரை வந்து வினோத்து கார்த்திக் போன்றவர்கள் நெருங்க விடாங்க. இவர்களுடைய வினோத்து கார்த்திக் போன்றவர்கள் சில பலான விஷயங்கள்லாம் வெளியில் வந்து விடுமா, சில பெண்களை வைத்துக்கொண்டு அங்கே வந்து அம்மையார் சசிகலா வசம் என்ன நடக்கிறது, அவங்கள்ட்ட என்னென்ன அடுத்து திட்டமிட போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் சொல்கிறவங்கெல்லாம் அங்கே வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க அம்மையார் சசிகலா. ஆக அவங்களுக்கும் அது ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மைனஸ் பாயிண்டா, கட்சி இவர்கிட்ட இருக்குது, இந்த கட்சியை 26 வரலையும் கூட இவரால் கொண்டு போக முடியும், அதற்கான வாய்ப்பும் இருக்குது, சாத்தியக்கூறும் இருக்குது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு துணை நின்றவர்கள், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறவர்கள், அது மறைமுக கூட்டணி. இன்னும் சொல்ல போனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் வேலை பார்த்துருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவுக்கு வேலை பார்த்துருக்காங்க, அதிமுகவுக்கு வேலை பார்க்கல. மாவட்ட செயலர் 4 கோடி ரூபாய் பணம் காட்டி கொடுத்தது, பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. இதிலெல்லாம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம எங்க பழனிசாமி அப்படியே ஆளுமையான தலைவர், அப்படியே பெரிய கலட்டிடுவார். கலட்டட்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு வரட்டும், யார் வேணாலும் வாங்க. அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், என்ன நீந்த தெரிந்தவன் தான் அங்கே உயிர் பிழைக்க முடியும். போருக்கு போகணும்னா படையோடு நிற்கணும். அம்மையார் சசிகலா இப்பொழுதுதான் படையை திரட்டி கொண்டு இருக்கிறார். அவர் ஜெயிலிருந்து வந்தவர்களையும் இதுவரையிலும் அவர்கிட்ட எந்த விதமான படை பெரிய அளவுக்கு திரட்டவில்லை. நீங்கள் போருக்கு போகணும்னா படையை திரட்டி கொண்டுதான் நீங்கள் வந்து செல்ல வேண்டும் அம்மையார் சசிகலா அவர்களே என்று நாம் தொடர்ந்து செய்தி வெளியிட்டோம். அதற்கு கூட நமக்கு அம்மையார் சசிகலா வசமிருந்து நமக்கு மிரட்டலும் வந்தது, அதையும் நம்ம ஒப்புக்கொள்கிறோம். அது அம்மையார் சசிகலாவாக இருக்கட்டும், டிடி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், எந்த மிரட்டலுக்கும் நான் அஞ்ச போவதில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொல்லுகிற அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒரு படை வேண்டும்.
தனக்கான ஒரு கும்பல் வேண்டும். போருக்கு போகிறோம்னா ஒரு படையோட போய் நிற்கணும். ஒத்த ஆளாக போய் நின்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்கனவே படையை திரட்டி இருக்கணும். இந்த உறுப்பினர் படிவம் என்பதெல்லாம் முன்னாடியே செஞ்சிருக்கணும். அரங்க கூட்டம் மண்டலத்துக்கு ஒன்று, திருச்சிக்கு ஒன்று, மதுரைக்கு ஒன்றுன்னு போட்டு மண்டலத்தை கூட்டம் தயார் பண்ணிருக்கணும். அதுக்கு பணம் செலவு பண்ணுறது யார்? மற்றவங்களே செலவு பண்ண வச்சா யார் வருவா? நான்லாம் போக முடியாதுப்பா, இனிமேலாம் நம்ம போனோம்னா நான் வச்சிருக்கிற சில லட்சங்களை இழந்துட்டு தான் நிற்கணும்னு பல பேர் என்கிட்ட தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க. அதனால் அம்மையார் சசிகலா அவர்கள், நீங்கள் எவ்வளவோ அம்மையார் ஜெயலலிதாவை வச்சு சம்பாரிச்சிருக்கீங்க. உங்களுடைய வகையறாக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடிக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. பணத்தை செலவு பண்ணாமல் நீங்கள் அரசியலுக்கு வரணுங்கிறது ஒருபோதும் சாத்தியம் இல்லை. வெறும் உறுப்பினர் படிவம் மட்டுமே அம்மையார் சசிகலா அவர்களை முன்னிலைப்படுத்தும், முதன்மைப்படுத்தும், அவர் அதிகார பதவிக்கு பழையபடி வந்துருவாங்கன்னா அது சாத்தியக்கூறு அல்ல. பணத்தையும் செலவு பண்ணணும். என்ன அப்படியெல்லாம் பண்ணாதான் அரசியல் அதிகாரத்துக்குள்ள வர முடியும். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஆளுமையாக இருக்காரு அப்படின்னா அவர் வந்து கொடநாடு கொலை கொள்ளை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, அங்கேருந்து வைரம் எடுத்ததோ பணம் எடுத்ததோ, ஏன்னா அவர் வந்து எந்த வகையில் சம்பாரிச்சாரோ எடுத்து எல்லாத்துக்கும் ஓரளவு செலவு பண்ணுறாருல, அதுபோல் செலவு பண்ணுங்க. சம்பாரிச்சு வச்சிருக்கிற பணத்தை எடுத்து எல்லாருமே வருமானத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க, வாழ்வாதாரத்தை தேடி ஓடிட்டு இருக்காங்க. உங்களுக்காக வேண்டி குரல் கொடுத்தவர்களை, உங்களுக்காக வந்து நிற்பவர்களுக்கு அம்மையார் சசிகலா வந்து கொஞ்சம் துட்டு எடுத்து செலவு பண்ணணும். துட்டு எடுத்து செலவு பண்ணுங்கமான்னு யாராவது ஆலோசனை சொன்னால் அடுத்த தடவை வாசப்படியே மிதிக்க வேண்டாம்னு சொல்லு அப்படிங்கிற லெவலுக்கு சொல்கிறாங்க. ஒன்லி இன்கம் ஒன்லி இன்கம்ங்கிற லெவல்லே அம்மையார் சசிகலா இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கைப்பற்ற முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்படியே எடப்பாடி பழனிசாமி அவர் தலைமையிலே தான் வரணும்னா கட்சியில் தவறு செய்தவர்களை நீக்கிட்டு ஆளுமையாக வந்தாருன்னா அவருக்கான வாய்ப்பும் இருக்குது. நடுநிலையான செய்திகளை நம்ம எப்போதுமே வெளியிட தயாராக இருக்கிறோம். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு நம்ம ஆதரவாக செய்தி வெளியிட்டோம். ஆனால் அவங்க வந்து சில விஷயங்களை பின்பற்றவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளையும் நம்ம வைக்கிறோம். இனிவரும் காலகட்டங்களில் அதுபோல பணம் உங்கள்கிட்ட நிறையா இருக்குது, கோடிக்கணக்கான ரூபாய் பணம் இருக்குது. உங்களை நம்பி இருக்கக்கூடிய அம்மையார் சசிகலா அவர்களை நம்பி இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பல லட்சங்களை இழந்து நிற்கிறார்கள். அவருக்கும் தேவையானது செய்யுங்க. எத்தனை பேர் உங்களால் பணத்தை இழந்து, நகையை இழந்து, சொத்துக்களை இழந்து, நீங்கள் ஜெயிலிருந்து வந்த நாள் முதல் இந்நாள் வரை எத்தனை பேர் வந்து பணத்தை இழந்துட்டு நிற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு ஏதாவது உதவி செய்யுங்க. அப்போ தான் உங்கள் பின்னாடி நிற்பாங்க, இல்லைன்னா நிற்க மாட்டாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நம்ம சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் 15க்கும் மேற்பட்டவர்கள் தெலுங்கர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 20க்கும் மேற்பட்டவர்கள் தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். அதற்கு காரணம் அம்மையார் சசிகலா என்ற ஒரு நல்ல ஒரு இதுவும் உண்டு. அவங்க மேல நம்ம குறையும் பெரிய அளவுக்கு சொல்லலை. ஆகைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எல்லோரும் ஒன்றுபட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம செய்தியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.